இப்போ வந்து மீனை நம்ம அறுத்தாச்சு. இதை வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். நல்லா குடல்லாம் அப்படியே எடுத்துட்டோம் நம்ம. இருந்தாலும் இந்த உள்ள கருப்பு கருப்பாக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நோண்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சுத்தம் பண்ண மாதிரி ஆயிரும். நல்லா சுத்தமாக அலசிட்டோம் பாருங்கள், உள்ள எந்த இதுவும் இல்லை. அவ்வளோதான், லாஸ்ட் முடிஞ்சிச்சு. தண்ணியை வடிச்சிட்டோம். வடித்த பிறகு எல்லா மீனையும் நல்லா இதில் போட்டு மண் சட்டி, இதுக்குன்னு ஒரு மண் சட்டி நாங்கள் எப்பயுமே எங்கள் வீட்டில் எப்பயுமே எல்லாமே மண் சட்டி குழம்பு தான். மண் சட்டியில் போட்டு இந்த மஞ்சள் பொடி, இப்போ நம்ம மஞ்சள் பொடி போட்டுட்டோம். சரிங்க, பார்த்தீங்களா? மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா விரவிட்டோம். இப்போ மஞ்சள் பொடி நம்ம எதுக்கு போடுறோம் பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள சில கிருமிகள், அழுக்குகள், அது மாதிரி கவுள் வாடை இருக்கும். அந்த கவுள் வாடை சுத்தமாக இருக்காது. அதனால் மஞ்சள் பொடி போட்டு நல்லா அலசுறது நல்லது. உப்பு போட்டு கொஞ்சம் அலசணும். அடுத்து போட்டு விரவிட்டு இன்னும் ஒரு சின்ன அலசல் கூட அலசிக்கலாம். அடுத்து மண்சட்டி குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ரெண்டாவது வீடியோவில் பார்ப்போம்.